இந்த விரிவான அலசலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹைப்பர் டென்ஷன் பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, பொதுவா உயர் ரத்த அழுத்தம்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மருந்துகளும் அப்புறம் உப்பை குறைக்கிறதும் தான்.
ஆமா, ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற தகவல்கள் அந்த பொதுவான நம்பிக்கைகளுக்கு ஒரு பெரிய சவாலாவே இருக்கு.
நிச்சயமா, இது ஒரு முற்றிலும் மாறுபட்ட கோணத்தை நமக்கு காட்டப் போகுது.
ஒரு 95% உயர் ரத்த அழுத்த கேஸ்களுக்கு காரணம் தெரியவில்லைன்னு சொல்லப்படுது.
Essential hypotension.
ஆமா, இத்தனை வருஷ ஆராய்ச்சிக்கு பிறகும் காரணம் தெரியலைங்கிறது நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா நாம பார்க்க போற இந்த தகவல்கள்ல அதுக்கான சில தெளிவான பதில்கள் இருக்கு.
அதுதான் இங்க இருக்கிற முரண்பாடே. உயர் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு நோயே இல்ல.
நோயே இல்லையா? அப்போ அது என்ன?
அது உடலுக்குள்ள நடக்கிற வேற ஒரு பெரிய பிரச்சனையின் அறிகுறி, அவ்வளவுதான். ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த அறிகுறிக்கு மட்டும் சிகிச்சை அளிக்கிறோம்.
சரி சரி, இது புரியுது.
சில குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள், இன்சுலின் எதிர்ப்பு, ஏன் ஒரு சாதாரண மூச்சு பயிற்சி கூட ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுல எவ்வளவு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு ஆழமா விளக்கியிருக்காங்க. ஒவ்வொன்றா அலசலாம்.
சரி, முதல்ல இந்த எசென்ஷியல் ஹைப்பர்டென்ஷன், அதாவது காரணம் தெரியாத உயரத்த அழுத்தங்கிறதுல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு பிரச்சனைக்கு காரணம் தெரியலன்னா அதுக்கு எப்படி ஒரு நிரந்தர தீர்வு கண்டுபிடிக்க முடியும்?
அதுதான் உண்மையான சிக்கலே. இந்த ஆவணங்கள் சொல்றபடி நாம உயர் ரத்த அழுத்தத்தை ஒரு அறிகுறியா பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு காய்ச்சல் எடுத்துக்கோங்க.
ஓகே.
காய்ச்சல் ஒரு நோயா? இல்ல, அது நோய் தொற்றோட அறிகுறி. நாம காய்ச்சலை குறைக்க மருந்து எடுக்கலாம். ஆனா அந்த நோய் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்கலன்னா காய்ச்சல் திரும்ப வந்துரும் இல்லையா?
ஆமா, திரும்ப வந்துடும்.
உயர் ரத்த அழுத்தமும் ஒரு மாதிரி அப்படிதான். மூல காரணத்தை சரி செய்யாம அந்த அறிகுறியை மட்டும் கட்டுப்படுத்த மருந்து கொடுக்கறது ஒரு தற்காலிக தீர்வு மாதிரி தான்.
அப்படியானா இந்த ஆவணங்கள் சொல்ற அந்த உண்மையான மூல காரணம் என்ன? இன்சுலின் எதிர்ப்புக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு குறிப்பிட்டிருக்கீங்க. இன்சுலின் எதிர்ப்பை நான் பொதுவா நீரிழிவு நோயோட தானே தொடர்பு படுத்துவேன்.
ஆனா இதுக்கு மிக முக்கியமான தொடர்பு இருக்கு. இன்சுலின் எதிர்ப்பு தான் இந்த ஆவணங்கள்ல சொல்ற முதல் மற்றும் முக்கிய காரணம்.
அப்படியா? அது எப்படி ரத்த அழுத்தத்தை பாவிக்குது?
இன்சுலின் எதிர்ப்பு வரும்போது நம்ம இரத்த குழாய்களுக்கு உள்ள ஒரு அடுக்கு இருக்கு இல்லையா, எண்டோதீலியல் லேயர்னு சொல்லுவாங்க, அது சேதமடையுது.
ஓ, அந்த உள் அடுக்கு.
ஆமா, அந்த அடுக்கை சுத்தி கிளைகோகாலிக்ஸ் ஒரு மெல்லிய சளி மாதிரி ஒரு பாதுகாப்பு படலம் இருக்கும்.
கிளைகோ கேலிக்ஸ், இது என்ன புதுசா இருக்கு?
இத நம்ம இரத்த குழாய்களோட நான்ஸ்டிக் கோட்டிங்னு சொல்லலாம்.
ஓ, பாத்திரங்கள்ல இருக்கிற நான்ஸ்டிக் கோட்டிங் மாதிரியா? எதுவும் ஒட்டாம இருக்கவா?
மிகச்சரியா சொன்னீங்க, அதுதான் அதோட வேலை. ஆனா நாம அதிகமா சர்க்கரை, ஸ்டார்ச் உள்ள உணவுகளை சாப்பிடும்போது ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமாகி இந்த கிளைகோகாலிக்ஸ் படலம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிடுது.
அதாவது அந்த நான்ஸ்டிக் கோட்டிங் போயிடுது.
ஆமா, அந்த பாதுகாப்பு படலம் செதஞ்ச உடனே இரத்த குழாய்களோட உள்ளடுக்கு நேரடியா சேதமடைய ஆரம்பிக்கும். இதனால இரத்த குழாய்கள் அதோட நெகிழ்வுத்தன்மையை இழந்து ஒரு மாதிரி கடினமாகிடும். அப்ப ரத்த அழுத்தம் அதிகரிக்குது.
ஒரு நிமிஷம், சர்க்கரை ஒரு பிரச்சனைன்னு புரியுது.
ஆனா அதுக்காக குறைந்த கார்போஹைட்ரேட் உணவு முறைக்கு மாறுறது ஒரு பெரிய வாழ்க்கை முறை மாற்றம். பல மருத்துவர்கள் சீரான உணவையே பரிந்துரைக்கிறாங்களே.
நல்ல கேள்வி. சீரான உணவு அப்படிங்கிறது பல நேரங்கள்ல தப்பா புரிஞ்சுக்கப்படுது. இன்னைக்கு இருக்கிற நவீன சீரான உணவுல சம்ஸ்கரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டும் சர்க்கரையும் ரொம்பவே அதிகமா இருக்கு.
சரி.
இந்த ஆவணங்கள் என்ன சொல்லுதுன்னா, மூல காரணமான இன்சுலின் எதிர்ப்பை சரி பண்ணாம உயர் இரத்த அழுத்தத்துக்கு நிரந்தர தீர்வு கஷ்டம். குறைந்த கார்போஹைட்ரேட் உணவு முறை இதுக்கு ஒரு அடித்தளமான தீர்வு, ஒரு நேரடியான வழி.
சரி, இப்ப எல்லாரும் நம்புற ஒரு விஷயத்துக்கு வருவோம். உயர் இரத்த அழுத்தம்னாலே முதல் அறிவுரை உப்பை குறையுங்கள் தான். ஆனா இந்த ஆவணங்கள் அதுக்கு எதிரா ஒரு வாதத்தை வைக்குது. இது பலருக்கும் ஆச்சரியமா இருக்கலாம்.
ஆம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். உப்பை குறைக்கிறது மட்டுமே தீர்வில்லை. சொல்லப்போனா சில சமயங்கள்ல அது எதிர்மறையான விளைவுகளை கூட ஏற்படுத்தலாம்.
எதிர்மறை விளைவுகளா?
ஆமா, சோடியம் குறையும் போது நம்ம இரத்த குழாய்கள்ல பேரோ ரிசெப்டான்ஸ்னு சில சென்சார்ஸ் இருக்கு.
சென்சார்ஸா? அது என்ன பண்ணும்?
அது இரத்த அழுத்தத்தை கண்காணிக்கிற வேலை செய்யும். சோடியம் குறையும் போது இந்த சென்சார்கள் சரியா வேலை செய்யாம அட்ரினலின் அதிகமாகி இதய துடிப்பு உயர்ந்து இரத்த குழாய்கள் சுருங்கி இரத்த அழுத்தம் இன்னும் அதிகமாகத்தான் செய்யும்.
இது உண்மையிலேயே அதிர்ச்சியா இருக்கு. அப்படியானா இத்தனை நாளா நாம கவனம் செலுத்தின உப்புதான் பிரச்சனை இல்லனா நாம எதை கவனிக்க தவறிட்டோம்?
சோடியம் பொட்டாசியம் சமநிலை. இங்க பிரச்சனை அதிக சோடியம்ங்கிறத விட மிக கடுமையான பொட்டாசியம் குறைபாடு தான்.
பொட்டாசியம் குறைபாடா?
ஆமா, இதுதான் இந்த ஆவணங்களோட மைய கருத்துனே சொல்லலாம். ஒரு நாளைக்கு நமக்கு 4800 மில்லிகிராம் பொட்டாசியம் தேவை. ஆனா பெரும்பாலானோர் அதுல பாதிய கூட அடையறதில்ல.
4700 மில்லிகிராமா? அது ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம்.
சரி, இந்த பொட்டாசியம் எப்படி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது?
பொட்டாசியம் பல வழிகள்ல ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி வேலை செய்யுது. முதல்ல அது ஒரு இயற்கையான வாசோடைலேட்டர்.
வாசோடைலேட்டரா? அப்படின்னா?
அதாவது இரத்த குழாய்களை விரிவடைய செய்யற ஒரு பொருள். அது இரத்த குழாய்களோட மென்மையான தசைகளை தளர்த்தி அது விரிவடைய வைக்குது. அப்போ அழுத்தம் இயல்பாகவே குறையும்.
ஓ, குழாய் அகலமானா பிரஷர் குறையும். சிம்பிள்.
அதேதான். ரெண்டாவதா அது உடம்புல இருக்கிற அதிகப்படியான சோடியத்தையும் நீரையும் சிறுநீர் வழியா வெளியேற்ற உதவுது.
பொட்டாசியம் பத்தி புரிஞ்சுது. ஆனா அடுத்ததா இந்த ஆவணங்கள் வைட்டமின் டி பத்தி பேசுது. நான் இதை எப்பவும் எலும்புகளோட தான் தொடர்பு படுத்துவேன். ரத்த அழுத்தத்துக்கும் வைட்டமின் டிக்கும் என்ன சம்பந்தம்? இது எனக்கு புதுசா இருக்கு.
இது பலருக்கும் புதிய தகவல் தான். நம்ம உடம்புல ரெனின் ஆஞ்சியோடென்சின்னு ஒரு ஹார்மோன் அமைப்பு இருக்கு.
பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமா, ஆனா அதோட வேலை சிம்பிள். இது நம்ம உடலோட நீர் மற்றும் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துற ஒரு தலைமை நிர்வாகி மாதிரி. வைட்டமின் டி குறைவா இருக்கும்போது இந்த நிர்வாகி அதிகமா வேலை செய்ய தூண்டப்பட்டு இரத்த குழாய்களை சுருக்குன்னு கட்டளையிடுவார். அப்போ அழுத்தம் அதிகமாகுது.
ஓ, அதனாலதானா குளிர்காலத்துல பலருக்கும் ரத்த அழுத்தம் அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க? சூரிய ஒளி கம்மியா இருக்கிறதால வைட்டமின் டி குறைஞ்சுடுதா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அது ஒரு முக்கிய காரணம். அதே மாதிரி கருமையான சர்மம் உள்ளவங்களுக்கும் வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும் அபாயம் அதிகம்.
அது ஏன்?
ஏன்னா தோல்ல இருக்கிற மெலனின் ஒரு இயற்கை சன்ஸ்கிரீன் மாதிரி சூரிய ஒளியை தொடுக்கும். இதனால வைட்டமின் டி உருவாவது குறையுது. அதனால தான் கருமையான சர்மம் உள்ளவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் வர வாய்ப்பு 2 மடங்கு அதிகம்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
இது கூடவே வைட்டமின் டி தனியா வேலை செய்யாது, அதுக்கு மெக்னீசியம்னு ஒரு துணை தேவைன்னு படிச்சேன். அப்படித்தானே?
ஆம், இந்த ரெண்டும் பிரிக்க முடியாத கூட்டாளிகள். வைட்டமின் டி வேலை செய்ய மெக்னீசியம் அவசியம். இந்த ஆவணங்கள்ல மெக்னீசியத்தை இயற்கையான கால்சியம் சேனல் பிளாக்கர்னு ரொம்ப அழகா விவரிச்சிருக்காங்க.
ஒரு நிமிஷம். கால்சியம் சேனல் பிளாக்கர், இது உயர் ரத்த அழுத்தத்துக்கு தர்ற ஒரு பொதுவான மருந்தின் பெயர் இல்லையா?
ஆமா.
அப்படியானா மருந்துகள் செய்யற வேலைய மெக்னீசியம் இயற்கையாவே செய்யுதா?
அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியமான விஷயம். இரத்த குழாய்கள்ல கால்சியம் அதிகமா படிஞ்சு அது கடினமாகறதையும் சுருங்குறதையும் தடுக்கிறது தான் கால்சியம் சேனல் பிளாக்கர் மருந்துகளோட வேலை. மெக்னீசியம் அதே வேலையை இயற்கையா பக்க விளைவுகள் இல்லாம செய்யுது.
சரி, காரணங்களை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த ஆவணங்கள் சொல்ற நடைமுறை தீர்வுகளை பத்தி பார்க்கலாம். இதிலே ரொம்ப எளிமையான, செலவே இல்லாத ஒரு தீர்வுல இருந்து ஆரம்பிக்கலாம். அது நிமிடத்திற்கு 6 முறை சுவாசிக்கிறது. இது கேட்கவே ரொம்ப சிம்பிளா இருக்கு.
ஆமா, இது பேஸ்ட் பிரீதிங்னு சொல்லப்படுது. இது எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது.
உண்மையிலேயே இவ்ளோ சிம்பிளான ஒரு விஷயம் மருந்துகளுக்கு இணையா வேலை செய்யுமா? மன அழுத்தத்தை குறைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா ரத்த அழுத்தத்தையே குறைக்குமா?
குறைக்கும். அதாவது 5 வினாடிகள் மூச்சை மெதுவா உள்ளிழுத்து 5 வினாடிகள் மெதுவா வெளியேற்றணும். இந்த சுவாச வேகம் நம்ம ரத்த குழாய்கள்ல இருக்கிற அந்த பாரோ ரிசெப்டர்ஸோட தன்னை ஒத்திசிச்சுக்குது.
ஓ, அந்த சென்சார்ஸோட.
ஆமா, இந்த மெதுவான சீரான சுவாசம் அமைதிப்படுத்தி உடனடியா ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இது ஒரு உடனடி முதலுதவி மாதிரி.
அருமை. உணவு பழக்கத்துல என்ன மாற்றங்கள் செய்யணும்? குறைந்த கார்போஹைட்ரேட்ங்கிறத தாண்டி வேற ஏதாவது ஸ்பெசிபிக்கான பரிந்துரைகள் இருக்கா?
இருக்கு. குறைந்த கார்போஹைட்ரேட் உணவோட ஒரு நாளைக்கு 7ல இருந்து 10 கப் கீரைகள் அல்லது காய்கறிகள் சாப்பிட பரிந்துரைக்கப்படுது.
7ல இருந்து 10 கப்பா? அது ரொம்ப அதிகமாச்சே.
கேட்க தான் அதிகமா தோணும். ஆனா ஒரு பெரிய சாலட் கிண்ணத்திலையும் சமைச்ச காய்கறிகள்லயும் இது ஈஸியா அடங்கிடும். இதுல நமக்கு தேவையான அந்த 4700 மில்லிகிராம் பொட்டாசியத்துல ஒரு பெரிய பகுதியும் மெக்னீசியமும் கிடைச்சிடும்.
சரி, வேற என்ன உணவுகள்?
பூண்டு, அது ஒரு இயற்கையான ஏசி இனேபிட்டர் மாதிரி வேலை செய்யுது. இதுவும் ஒரு வகை ரத்த அழுத்த மருந்து. அப்புறம் செலரி, புல் மேய்ந்த மாடுகளோட இறைச்சி, முட்டை, இதுல இருக்கிற சல்ஃபர் கூட அந்த கிளைகோகேலிக்ஸ் படலத்தை சரி செய்ய உதவுது.
ஓகே. எல்லாராலையும் உணவு மூலமாவே எல்லா ஊட்டச்சத்தையும் தினமும் எடுக்கிறது கஷ்டம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் பத்தி என்ன பரிந்துரைகள் இருக்கு?
ஆமா, அதை எளிமையா பார்க்கலாம். முதல் மற்றும் மிக முக்கியமான ஜோடி வைட்டமின் D3 மற்றும் மெக்னீசியம்.
சரி.
தினமும் ஒரு 10,000த்துல இருந்து 20,000 IU vitamin D3 எடுத்துக்க இந்த ஆவணங்கள் பரிந்துரைக்குது. மெக்னீசியத்துல எளிதா உறிஞ்சப்படுற வகையான மெக்னீசியம் கிளைசினேட் நல்லது. படி ஒரு பொட்டாசியம் மாத்திரையில 99 மில்லிகிராம் தான் இருக்க முடியும். ஆனா நமக்கு தேவையோ 4700. அதனால மாத்திரைகள் பிரயோஜனம் இல்ல.
அப்போ அதுக்கு என்ன வழி?
அதுக்கு பதிலா எலக்ட்ரோலைட் பவுடரா எடுத்துக்கிறது நல்லது. ஒரு டோஸ்க்கு 1000 மில்லிகிராம் வரைக்கும் இருக்கிற பவுடர்கள் கிடைக்குது. இது ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
வேற ஏதாவது முக்கிய சப்ளிமெண்ட்ஸ்?
இன்னும் ரெண்டு இருக்கு. ஒன்னு எல் ஆர்ஜினைன். இது நம்ம உடல்ல நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரிக்க உதவுது. நைட்ரிக் ஆக்சைடு தான் இரத்த குழாய்களை விரிவடைய செய்யற ஒரு முக்கிய மூலக்கூறு.
சரி.
இன்னொன்னு டோகோட்ரைனால்ஸ். இது வைட்டமின் ஈயோட ஒரு சக்தி வாய்ந்த வகை. இது இரத்த குழாய்களோட உள்கடுக்கான எண்டோதீலியத்தை பாதுகாக்குது.
ஆஹா, இந்த விரிவான அலசல் மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, உயர் ரத்த அழுத்தங்கிறது பலரும் நினைக்கிற மாதிரி காரணம் தெரியாத ஒரு நோய் இல்ல.
நிச்சயமா இல்ல.
அது இன்சுலின் எதிர்ப்பு மற்றும் பொட்டாசியம், வைட்டமின் டி, மெக்னீசியம் மாதிரியான முக்கிய ஊட்டச்சத்து குறைபாடுகளோட ஒரு நேரடியான அறிகுறி.
ஆமா, இது ஒரு முழுமையான பார்வை. வெறும் உப்பை குறைக்கிறதுல இருந்தோ அல்லது அறிகுறிகளை மருந்துகளால கட்டுப்படுத்துறதுல இருந்தோ நம்ம கவனத்தை மாத்தி இந்த ஊட்டச்சத்துக்களை அதிகப்படுத்துறதுலயும் இன்சுலின் எதிர்ப்பை கட்டுப்படுத்துறதுலயும் கவனம் செலுத்துறது தான் உண்மையான நீண்டகால தீர்வு.
நம்ம உணவு முறை, வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலமாவே இந்த அறிகுறியோட மூல காரணத்தையே சரி செய்ய முடியுங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை அளிக்கும் செய்தி.
அது மட்டும் இல்ல, இந்த அணுகுமுறை உயர் ரத்த அழுத்தத்தை மட்டும் சரி செய்யறதில்ல. இன்சுலின் எதிர்ப்பு சரி செய்யறதால அதிக கொழுப்பு, கல்லீரல்ல கொழுப்பு படிதல், அதிக இரத்த சர்க்கரை மாதிரியான மற்ற பிரச்சனைகளையும் இது சரி செய்ய உதவுது.
இறுதியா நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வி. உயர் ரத்த அழுத்தத்திற்காக பயன்படுத்தப்படுற பல மருந்துகள் உடம்புல பொட்டாசியத்தை தக்க வைக்கிறது அல்லது கால்சியம் ரத்த குழாய்களுக்குள்ள நுழையறத தடுக்கிறது மாதிரியான வேலைகளை செய்து. இந்த வேலைகளை பொட்டாசியம், மெக்னீசியம் மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இயற்கையாவே செய்யுது. உடலுக்கு தேவையானத மருந்துகள் நக்கல் செய்ய முயற்சி செஞ்சா நம்ம ஆரோக்கியத்தை நிர்வகிக்கிறதுல நம்மளோட முதன்மை கவனம் எங்கே இருக்கணுங்கிறத பத்தி இது நமக்கு என்ன சொல்லுது?